நம்ம சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகுது. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். அது தவறாக இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷங்க. அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டீங்களா, ஏன் பாட்டி இந்த வயசுல இந்த கஷ்டப்படுற அப்படின்னு கேட்டீங்க பாரு. நானாக கஷ்டப்படுறதில்ல, அவங்களும் எனக்கு உதவி செய்தாங்க. பிள்ளையிலேருந்து மருமகன்லேருந்து பேரமண்டாட்டியிலேருந்து கொள்ளு பாட்டி கூட எனக்கு உதவி செய்கிறா. ஒரு உப்பு எடுத்தானே எடுத்து தருது, ஒரு பண்டை எடுத்தானே எடுத்து தருவாங்க. இது கூட எனக்கு ஒரு உதவி செய்யுது. இந்த பையன் ஒரு உதவி செய்யுது. இது கூட எனக்கு ஒரு உதவி செய்யுது. இது என்ன உறவுன்னு நீங்கள் கேட்குறீங்க. இது மவளாத பையன் என்னமோ அவனுக்கும் உடம்புக்கு நல்லா இல்லை, எனக்கும் கொஞ்சம் வயசாகிக்கிச்சு, ரோட்டு வேலைக்கு காட்டு வேலைக்கு ஏன் போகிறேன், நாம இதை இந்த சேனலாக பிடிக்கல ஆயான்னு சொன்னான். நான் அதுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஆரம்பத்துக்கு மறுபடியும் நானும் என்னால் மாதிரி வெயில் போக முடியாது, எனக்கு 70-50 ஆகி போச்சு, நான் வெயில் வேலைக்கு போக முடியாது, நீ ஏன் போய் அலையிற அப்படின்னாங்க. நாங்கள் ஏதோ ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இதை செய்வோம். அப்புறம் நெவுள் இருப்பேன். எனக்கு இப்போ சேனல் பிடிச்சிருந்து எனக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குது. வெயில் மாதிரி போக முடியல. நீங்கள் காசு கொடுக்குறாங்களா கொடுக்கலையே பாட்டின்னு நீங்கள் கேட்குறீங்க. என் பேரனுக்கும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, எனக்கும் வயசாகிக்கிடுச்சு. இதுக்கு மேலே காசு வாங்கி மட்டும் என்ன செய்ய பண்ணுறேன், என்ன பண்ண போகிறோம்? அவரும் பொழைச்ச மாதிரி நாமளும் பொழைச்ச மாதிரி எனக்கும் உதவி செய்கிறாங்க. இதுக்கு மேலே நான் காசு வாங்கி என்ன சாமி செய்ய போகிறேன்? நம்மளுக்கு ரெஸ்ட் கிடைச்சா பத்தாதா அப்படின்னு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மணி நேரம் செய்வேன், பிள்ளை வேறு ஓடி ஓடியும் படுத்துக்குவோம், அவ்வளோதான். அவங்களும் எனக்கு ஒரு நல்ல கை வேலை செய்கிறாங்க. எனக்கு கறி எடுத்தாந்து தந்துடுவாங்க, வெத்தலை பாக்கு வாங்கி வந்து தந்துடுவாங்க, இல்லாத செலவும் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. காசு வாங்கி மட்டும் தான் நான் கடைக்கா போக போகிறேன், நான் சந்தைக்கா போக போகிறேன். அப்படி எனக்கு காசு வேணும்னாலும் வாங்கிக்குவேன். நான் சந்தை தேடி போனால் எல்லாம் வாங்கி வந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் யூடியூப்பில் பணம் எவ்வளோ வருது, உங்களுக்கு கமிஷன் தராங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் இல்லை இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க. மாதம் மாதம் பணம் வரதில்லை, 2 மாதத்துக்கு ஒரு ரூபா, 10 ரூபா 12 ரூபா இப்படி வருது. இந்த கமிஷன் வாங்கிட்டு வேலை பண்ணுறதுக்கு நான் வேலைக்கே வந்துக்கிறேன். இது என் பேராண்டி, என் மவ பையன், அவனும் உடல்னால தெரியல, அதனால இதை செய்யலாமான்னு கேட்டான். அதனால நான் செஞ்சிட்டு இருக்கிறேன்.
மாதம் மாதம் எனக்கு இல்லைங்க செலவு பண்டிகை போட்டுருவான். நான் தேவைப்பட்ட போது எனக்கு காசு வேணும்னா வாங்கிக்குவேன், தேவைன்னா வாங்கிக்குவேன், கொடுப்பாங்க. இந்த அவரை பருப்பு சாம்பார் பார்த்து 500 ரூபா போட்டிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் கேட்டால் ஆறுன்னு கேட்டால் பேர் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இன்னாருன்னு சொன்னால் நாங்களும் தெரியப்படுத்துவோங்களா, சொல்ல மாட்டேங்கிறீங்களே. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் சொல்கிறோம். அதில் என்ன குத்தம் குறவு இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம். நீங்கள் குறை சொல்கிறாங்க, நான் சங்கடப்பட மாட்டேன், நான் திருத்திக்கிறேன். எல்லாத்துக்கும் நம்ம நம்ம நன்றி. நீங்கள் எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருங்க.